பார்புகழ் போற்றும் பைந்தமிழ் அன்னைக்கு தலைவணங்குகிறேன். நான் இம்மாநிலத்தின் முதல்வரானால் இன்று அலைபேசியின் வழியாக மாத ஊதியம் ஒரு கணிசமான அளவிலே வீணாகிக் கொண்டிருப்பதை நான் விரும்பவில்லை என்ற வகையிலே எனது ஆட்சியில் பணிபுரியக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பத்தினர் பயன்படுத்தக்கூடிய அலைபேசிகளுக்கு அரசு சார்ந்த முன்னால் BSNL என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்று புதிய வகையிலே ஒரு அலைவரிசை ஏற்படுத்தி அதன் வாயிலாக ஒரு கணிசமான தொகையை இந்த அரசு ஈட்டுமென்றால், ஏனெனில் இது நாளைய வருமானம், இன்றைய வெகுமானம், மக்கள் உணர வேண்டும் என்ற ஆகச்சிறந்த செய்தியை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். கூடுதலாக புதிய திருமண சட்டத்தை ஏற்படுத்த உங்கள் அனுமதியோடு திருமணம் ஆரம்பிப்பதற்கு 3 மாத காலத்திற்கு முன்னால் நீங்கள் ஆணோ பெண்ணோ தமது வீட்டில் தமது சார்ந்த இடத்தில் குறைந்தது 2-3 மரங்களையாவது நட்டு புகைப்படத்தோடு திருமண சட்ட பதிவுத்துறைக்கு அனுமதித்த பிறகே உங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஆகச்சிறந்த உத்தரவை பிறப்பிக்க எண்ணுகிறேன். மாறாக புதிதாக வீடு கட்டும் ஒவ்வொரு மனிதரும் தத்தமது வீட்டில், அது எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, குறைந்த எவ்வளவு இடம் இருக்கிறதோ அவற்றில் ஒரு சிறு மரமாவது வளர்த்து அவற்றை வெகுவாக நமக்கு வளர்த்து பாதி அளவுக்கு முழுமை அளவுக்கு வளர்த்து அனுமதி பெற்ற பிறகுதான் அவர்களுக்கு வீடு கட்டும் உரிமையே வழங்கப்படும் என்ற உன்னதமான எனது திட்டத்தினால் நிச்சயமாக நாடு நலம் பெறும். காற்றில்லா சூழல் இல்லாது போவதும் மழையில்லாது மக்கள் வாடுவதும் இந்த மண்ணின் மடமை என்பதை உணர்ந்து இதை மக்களாகிய உங்கள் முன் இதை பதிவு செய்கிறேன். உள்ளூர் உற்பத்தியும் உடனடி விற்பனையும் என்ற தலைமையில் நமது கிராமப்புறத்தில் விளைச்சலுக்கு வரக்கூடிய அத்தனை பயிர் உற்பத்திகளையும் மேம்படுத்தும் வகையிலே நாம் நமக்கான தேவைகளை நாமே பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு உன்னத கோட்பாட்டுடன் உள்ளூர் விவசாயிகள் சார்ந்திருக்கக்கூடிய உழவு தொழிலை மேம்படுத்துவதற்கு இந்த அரசு நிச்சயமாக உறுதி எடுக்கும் என்றால் அதற்கு விளைவு மாற்றான் தோட்டத்து மல்லிகை நமக்கு அவசியமில்லை என்ற ஆகச்சிறந்த கருத்தையும் இங்கே பதிவிடுகிறேன். ஏனெனில் அந்நிய ஆடம்பர நம்மை மோகத்தில் ஆழ்த்தி வாழ்வின் சோகத்தில் ஆழ்த்தும் என்ற செய்தி நம் மக்களுக்கு புரியவில்லை. எனவேதான் வேறு யாராக அந்நிய நாட்டோடும் அயல் நாட்டோடும் அந்த பொருள் மீதும் மோகத்தை செலுத்தி 500 1000 என்று செலவு செய்து தமது ஊதியத்தை, பணத்தை அல்லது வாழ்வியலை வீணடிக்க விரும்ப மக்கள் ஒத்துழைக்க கூடாது என்ற விடயத்தை ஒரு விளம்பரமாக அவர்கள் முன் கொண்டு செல்ல விழைகிறேன்.
முழுக்க முழுக்க உள்ளூரில் படித்துவிட்டு வேலைக்கு மட்டும் வெளியூர் சென்று வேட்டையாடும் இளைஞர்கள் மத்தியிலே முதலில் அவர்களுக்கு இந்த ஊரில் 5 ஆண்டு காலம் பணிபுரிந்து உனது வளர்ச்சியை தாய்நாட்டிற்கும் Tamil Nadu த்திற்கும் புதுவை மண்ணிற்கும் தரம்பட செய்து முடித்த பிறகே உமக்கு ஒரு தரச்சான்று வழங்கப்படும். அந்த தரச்சான்றின் அடிப்படையிலே நீ நாளை வெளியூர் செல்லலாம் என்ற ஒரு ஆகச்சிறந்த உறுதிப்பாட்டை இங்கே வைத்தால் நமது இளைஞர்கள் நமக்காக வாழ்வார்கள் என்ற நல்ல கருத்தை இங்கே பதிவிடுகிறேன். கூடுதலாக ஒழுங்கு சட்டம் என்பது அரசால் மட்டும் மேற்கொள்ளப்பட கூடியது அல்ல என்ற விடயம் உங்களுக்கும் புரியும். அதே வேளையிலே கடுமையான தண்டனை இருந்தால் நீங்கள் அவற்றிலிருந்து மாற்றப்படலாம் அல்லது மாறிக்கொள்ளலாம் என்ற விடயம் நீங்கள் அறிந்ததே. செய்த தவறினை மறைப்பதும் மறைப்பதற்கு உடந்தையாக இருப்பதும் என்ற இருபெரும் போக்கில் பெற்றோர்களுக்கும் அவர் ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கும் அந்த குழந்தைகளுக்குமாக தண்டனை கடுமையாக்கப்படும் என்ற செய்தி பரவலாக மக்கள் மத்தியில் வளர வேண்டும். அண்மை காலங்களாக வாகன ஓட்டியின் வழியாக ஏறத்தாழ 34.32 விழுக்காடு சாலை விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு கணிசமான அளவிலே அடர்ந்து வருகிறது. இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும், பரிதாபத்துக்குரியதுமாகும். ஏனெனில் பெரும்பகுதி அகவை முதிர்ந்த அனுபவமுற்ற வாகன ஓட்டிகளினால் இந்த தவறு நிகழவில்லை என்று சட்ட ரீதியாகவும் சாலை விபத்துக்குரிய அதிகாரி மூலமாகவும் கிடைக்கப்பெறும் தகவலை நாங்கள் அறிகிறோம் என்ற வகையிலே குறித்த அகவைக்கின் கீழே வாகனம் ஓட்டுவதாக இருந்தாலும் சரி, அவர்களை ஊக்குவிக்கும் பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, உடனடியாக கைது செய்யப்படுவார்கள். அவரிடமிருந்து வாகனம் மட்டுமல்ல, வாகனத்திற்குரிய மடங்கு பொருளும் பணமும் அபகரிக்கப்படும், அது அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படும் என்றும், மகனால் மகளால் கைவிடப்பட்ட ஆதரவற்றோர் இல்லத்தை யார் யார் என்று கண்டறிந்து நியாயங்களின் அடிப்படையிலே தீர்ப்பு எழுதுகிற பொழுது அப்படி குற்றம் கண்டறியப்பட்டால் அந்த மகனுக்கோ அல்லது மகளுக்கோ குறைந்தபட்ச தண்டனையாக 5 ஆண்டு கால சிறை தண்டனை வழங்கி பெற்றோர்கள் அடைந்த கவலையை கண்ணீரை இவர்கள் அடைய வேண்டும் என்ற வரலாற்று பதிவினை இந்த உலகம் அறிய வேண்டும் வகையிலே என்னால் இயன்றதை செய்வேன். சற்று ஏறக்குறைய நான் சொல்வதில் தவறும் இருக்கலாம், சிந்திக்கக்கூடிய அளவிலே உங்களுக்கு பவரும் இருக்கலாம். ஆனால் இது நல்லது என்று உணர்ந்தால் என்னோடு கைகோருங்கள், எனக்கு வாக்களியுங்கள். நல்ல தமிழகத்தை உருவாக்குவோம், நல்ல நாட்டை உருவாக்குவோம். வாழ்க இந்தியா. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.